வணக்கம் மக்களே, இன்றைக்கி முடக்கத்தான் கீரையை வச்சு காரக்குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்களா? செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். என்னென்ன பொருள் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்துலாங்களா? வதக்கி அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, இது தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வெங்காயம் பூண்டு, அப்புறம் கருவேப்பிலை, ஒரே ஒரு தக்காளி, ஒரு கைப்பிடி அளவு முடக்கத்தான் கீரையை க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி, அப்புறம் வழக்கம் போல் உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள் தாளிக்கிறதுக்கெல்லாம் பார்க்கலாங்களா? ஒரு கடாய் ஆன் பண்ணியிருக்கேங்க. அதில் நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி காரக்குழம்புக்கெல்லாம் நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றினா தான் டேஸ்ட்டு, அப்புறம் நம்மளுக்கு ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நல்லாயிருக்கும். எண்ணெய் காயட்டுங்க. இந்த முடக்கத்தான் கீரையை வச்சு நீங்கள் தோசை செய்திருப்பீங்க, சூப் செய்து கொடுக்கலாம். இன்னைக்கு காரக்குழம்பு செய்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கீரையாச்சு கசக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க, செம்மையாக இருக்கும். என்னை நம்பி ஒரு தாட்டி செய்து பாருங்கள். எண்ணெய் காஞ்சிட்டோம். ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கிறேங்க. அப்புறம் அதே டீஸ்பூன் அளவு மிளகு. இது கொஞ்சம் பொரிஞ்சதும் நம்ம வதக்கிறதுக்காக எடுத்து வச்சிருந்த சின்ன வெங்காயம் கொஞ்சம், ஒரு பெரிய பல்லு பூண்டு ஒரு 5-6 வச்சுருக்கேன், இதை வதக்கிக்கலாம். ஒரு 2 பிஞ்சு வெந்தயம். இந்த வெந்தயம் இந்த குழம்புக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் சுத்தமாக க்ளீன் பண்ண முடக்கத்தான் கீரை ஒரு பிடி அளவு, தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இதையும் வதக்கிடலாம். கலர் மாறாமல் கீரையை நல்லா வதக்கிடலாங்க. நம்ம வதக்கி அரைச்சி தான் குழம்பு வைக்க போகிறோம், அதனால ஒரு தடவை நல்லா வதக்கிடலாம். அப்புறம் ஒரே ஒரு கை, சின்ன கை டீஸ்பூன் அளவு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய். இதை இப்போ இந்த கடாயை ஆஃப் பண்ணிடுறேங்க. ஆறுனதும் அரைச்சிட்டு கொண்டு வந்துடுறேன். இது என்னென்ன போட்டோன்னா, நல்லெண்ணெயில் மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, தேவையான அளவு பூண்டு போட்டு வதக்கிட்டு கீரையும் போட்டு வதக்கியிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், அப்புறம் இவ்வளோண்டு தேங்காய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் போட்டு கடாயை ஆஃப் பண்ணிட்டேங்க. இது ஆறுனதும் அரைச்சிட்டு கொண்டு வந்துடுறேன். நல்லா மையாக அரைச்சி கொண்டு வந்துட்டேங்க. இதே கடாயில் நல்லெண்ணெய் நல்லா ஒரு உண்டுன்ற அளவுக்கு, அதாவது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிக்கிறேன். காரக்குழம்புக்கெலாம் கொஞ்சம் தாராளமாக இருந்தால் தான் நல்லாயிருக்குங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. வடகம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். தாளிப்பு வடகம் போட்டிருக்கேங்க. தாளிப்பு வடகம் போடும்போது காரக்குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் தாளிப்பு வடகம் இல்லைன்னா கடுகு சீரகம் தாளிச்சிக்கோங்க. வடகம் பொரியுதுங்க.
ஒரு shorts போட்டிருக்கோமே, அது
போட்டிருக்கோம். ஒரு வருஷத்தில் ஒரு தாட்டி செஞ்சு வச்சிட்டோம்னு வைங்களேன், வருஷம் ஃபுல்லாக வச்சுக்கலாம். சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். பூண்டு குட்டி குட்டியாக ஒரு 15 பல் பூண்டு. உங்களுக்கு பூண்டு சாப்பிட பிடிக்கும்னா குழம்புல நிறையா போட்டுக்கோங்க. பூண்டு உடம்புக்கு நல்லது தான் இல்லைங்களா? இந்த வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கட்டும். முடக்கத்தான் கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. எப்பயோ ரேராக தான் கிடைக்கும். கிடைக்கும் போது இது மாதிரி நல்லா நம்ம தாராளமாக குழம்பு வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம். முடக்குவாதத்துக்கு முடக்கத்தான் கீரை நல்லது. அதில் கீரை வாங்கும் போதே அந்த பல்பு மாதிரி ஒன்று இருக்கும் பாருங்கள், அதுதான் விதை. அதை நம்ம வீட்டு தோட்டத்தில் போட்டு விட்டா கூட நம்ம கொடி ஈஸியாக வந்துடும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு தக்காளி பழம் குட்டி குட்டி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். எனக்கு பேசிக்காக சாம்பாரை விட காரக்குழம்புலாம் இருந்துச்சுன்னு வைங்க, சாப்பிட பிடிக்கும் ரொம்ப. இந்த மாதிரி மண் சட்டி இருந்தால் மண் சட்டியில் இந்த குழம்பு பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கலர் டிஃப்ரென்ஸ் தெரியாது, பிளாக்காக இருக்குங்களா? கீரை குழம்பு கொஞ்சம் நல்லா டார்க் க்ரீனாக வரும்ல, டிஃப்ரென்ஸ் தெரியாது உங்களுக்குன்றதுனால தான் இதில் பண்ணுறேன். கழுவி ரெடியாக வச்சேன்.
வீடியோக்கு அழகா இருக்கணும்னு பண்றியா?
வீடியோக்கு அழகாக இருக்காதுப்பா, குழம்போட டெக்ஸ்சரு கலரெல்லாம் நல்லா இது ஒயிட்டாக இருக்கிறதுனால தெரியும். இந்த மண் சட்டியே ப்ரௌன் மண் சட்டியாக இருந்தால் அதில் தெரிஞ்சிருக்கும். இது கருப்பு மண் சட்டின்றதுனால கலரும் டெக்ஸ்சரும் உங்களுக்கு தெரியாதுன்றதுனால இதில் பண்ணுறேன். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள். இதிலே தனியாத்தூளும் மிளகாத்தூளும் கலந்துருக்குங்க. சின்ன ஸ்பூன் தான், இதில் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஆல்ரெடி நம்ம மிளகு போட்டு அரைச்சிருக்கோம். எண்ணெயிலே போடும் போது இது கலர் நல்லா வருங்க. சும்மா ஒரு செகண்டு தான். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்த விழுதும் இதில் சேர்த்துடலாம். எண்ணெயில் ஒரு தடவை வதக்கிட்டு நம்ம புளி கரைச்சி ஊற்றிக்கலாங்க. ஸ்டவ் வந்து ஸ்லோவில் தான் இருக்குது. மிளகாத்தூள் போடும்போது எப்பவுமே ஸ்டவ் ஃப்ளேம் வந்து ஸ்லோவில் இருக்கணுங்க. நம்ம எடுத்து வச்சிருந்த புளியை கரைச்சிக்கிறேன். இந்த மாதிரி காரக்குழம்பு செய்யும் போதெல்லாம் நம்ம காரக்குழம்பு புளியோதரை செய்யும் போதெல்லாம் புளியை நிறைய தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுன்னு வைங்களேன், புளி ஒரு மாதிரி கடுப்பு வந்துடும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சி தேவையான அளவு ஊற்றி ஒரு 2-3 கொதியிலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். நான் காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. அந்த ஸ்டேஜில் நிறுத்துனீங்கன்னா குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கீரையோட மருத்துவ குணமும் நமக்கு ரொம்ப நேரம் கொதித்து அழிஞ்சு போகாமல் இருக்கும். இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிறேன்.
இப்போ டெக்ஸ்சர் உங்களுக்கு நான் ஒரு கரண்டியில் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், ரொம்ப தண்ணி ஊற்றாமல் குழம்புக்கு தேவையான அளவு திட்டமாக தண்ணி ஊற்றிருக்கேங்க. இதில் வேகிறதுக்கு நமக்கு ஒன்றுமே இல்லை. நல்லா ஒரு 2 கொதி வந்தால் போதும். உப்பு காரம் பார்க்கணுன்னா இந்த ஸ்டேஜில் பார்த்துக்கங்க. நம்ம காரம் சரியாக தான் இருக்கும். உப்பு புளிப்பு மட்டும் ஒரு தடவை செக் பண்ணிடுங்க. நம்ம கரெக்டான அளவு தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ தட்டு போடி இதில் வேகணுன்ற அளவுக்கு ஒன்றுமே இல்லைங்க. வெங்காயம் பூண்டெல்லாம் வதக்கிட்டோம், கீரையும் ஆல்ரெடி வதக்கிட்டோம், மிளகாத்தூளும் எண்ணெயிலே வதக்கிட்டோம். அதனால சீக்கிரமாக குழம்பு ரெடி ஆகிடும். தட்டு போட்டு மூடணும்னா எண்ணெய் சீக்கிரம் பிரிஞ்சு வந்துடும். நான் தட்டு போட்டு மூடி ஸ்லோ ஃப்ளேமில் தாங்க இருக்க ஸ்டவ்வு. ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு திறந்து பார்க்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு எப்படி செம்மையாக வந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த ஸ்டவ் எந்த பெரிய பர்னருன்றதுனால சின்ன பர்னரில் ஸ்லோவில் ஒரு 5 மினிட்ஸ் வச்சுருந்தேங்க. குழம்பு ஆஃப் பண்ணிட்டேன். இந்த குழம்பு கொதிக்கும் போதே அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு அள்ளிடலாங்களா? பாருங்கள், எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்கள். மொத்தமாக இந்த குழம்பு செய்ய நம்மளுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் ஆச்சுங்க. வதக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம், இது கொதிக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம். நம்ம கீரை கிள்ளி கழுவி எடுத்து வச்சிட்டோம்னா 10 நிமிஷத்தில் இந்த குழம்பு ரெடி பண்ணலாம். என்னை நம்பி ஒரு தாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா இப்போ ஒரு தாட்டி இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு இன்றைக்கி டேஸ்ட் எல்லாமே செம்மையாக இருந்தது. எப்படி இருக்குது பாரு டெக்ஸ்சர். இந்த இதில் பண்ணியிருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது இந்த கலர், அந்த க்ரீன், கீரையோட க்ரீனு, மிளகாத்தூள் போட்டோம் இல்லையா எண்ணெயிலே, அதனால இந்த எண்ணெயிலே இந்த மிளகாத்தூளோட கலர் வந்திருக்கு பாருங்க. நல்லா சுட சுட சாதம் வடித்து இதை குழம்பு ஊற்றி கொஞ்சம் நெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அப்படி இருக்கும். இதுக்கு ஒரு அப்பளம் போதும், இல்லைன்னா கூட்டு இருந்தால் நல்லது. எப்போவுமே காரக்குழம்பு வைக்கும் போது கூட்டு செய்வோம், ஒரு பருப்பு ப்ரோட்டீன் வேணுன்றதுனால. அதான்
புரோட்டீன் நிறைய வேணும்.
ப்ரோட்டீன் நிறைய வேணுமா? குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. முடக்கத்தான் கீரையை வச்சு தோசை செய்திருப்பீங்க. நான் செய்து காட்டின மாதிரி இந்த மாதிரி காரக்குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.